அஜித்குமார் நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய படம் தான் குட் பேட் அக்லி அப்படின்ற படம். இந்த படத்துடைய டீசர் நேத்து சரியா 7:03க்கு ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. டீசருக்காக ஆவலா காத்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு பெரிய ராஜ விருந்தே வச்சிருக்காரு இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்னு தான் சொல்லணும். டீசர் வெளியாகி சரியா 17 மணி நேரத்துல அதிக பார்வையாளர்களை கடந்து சாதனையும் படைச்சிருக்கு. மைத்ரி மூவிஸ் தயாரிப்புல அஜித்குமார், த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், பிரசன்னா உள்ளிட்ட பல நடிகர்களுமே நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் குட் பேட் அக்லி அப்படின்ற படம். இந்த படத்துக்கு GV Prakash Kumar வந்து இசையமைச்சிருக்காரு. படம் வரக்கூடிய ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகவும் இருக்கு. படத்துக்காக அஜித் ரசிகர்கள் மரண வெயிட்டிங்ல இருக்காங்க, காத்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. படம் குறித்து ஒவ்வொரு அப்டேட்களும் வெளியாகும் போது ரசிகர்களை மகிழ்ச்சியில மூழ்கடிச்சுட்டே வருது. டீசரை ரசிகர்கள் பலமுறை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியும் கிடைச்சிருக்கு. நேற்று வெளியான டீசர் மட்டுமே தமிழ்நாட்டு முழுவதுமே இருக்கக்கூடிய பல்வேறு தியேட்டர்களை திரையிடவும் பட்டிருக்கு. அதை பார்த்த ரசிகர்கள் தியேட்டரோட வளாகத்துல நின்று ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் அப்படின்னு கேட்டுட்டு இருந்ததால பல தியேட்டர்களை டீசர் வந்து திரும்ப திரும்பவும் திரையிடப்பட்டிருக்கு. டீசரை பார்த்துட்டு தியேட்டர்ல இருந்து வெளியே வந்த ரசிகர்கள் எல்லாருமே திருப்திகரமா வெளியே வந்திருக்காங்க அப்படின்றதும் தெரிய வருது. இன்னும் சொல்ல போகணும் அப்படின்னா ஏப்ரல் 10ஆம் தேதி அஜித் குமாரோட சம்பவம் இருக்கு அப்படின்னு சமூக வலைதளத்துல கருத்து பதிவிட்டுட்டு வராங்க. டீசர் முழுவதுமே அஜித் குமாரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அவருக்கான மாசான காட்சிகள், மாசான டயலாக்கு, மாசான லுக்குன்னு மொத்த டீசர்லையுமே அஜித் குமாரை மட்டுமே காட்டி அஜித் குமாரோட ரசிகர்களுக்கு பெரிய விருந்தவே அமைச்சிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். இந்த டீசரை பார்த்த எல்லாருமே அஜித்தை கொண்டாடிட்டும் வராங்க. அதோட விடாமுயற்சி படத்துல எதிர்பார்த்த மாசான காட்சிகள் எல்லாமே இந்த படத்துல இருக்கு அப்படின்னும் ஒரு பேச்சு வெளிவருது. கோலிவுட்ல புதிய கலெக்ஷன் ரெக்கார்டை இந்த படம் கண்டிப்பா இடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது. டீசர் ரிலீஸ் ஆகி சரியா 17 மணி நேரத்திலேயே 22 பில்லியன் பார்வையாளர்களை கடந்து சாதனையும் படைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில 17 மணி நேரத்துல எந்த படத்துக்குமே இந்த அளவுக்கான டீசர் வந்துட்டு பார்வையாளர்கள் வந்து பெற்றதும் கிடையாது. இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவிலேயே லியோ படத்தோட ட்ரைலர் வந்து 24 மணி நேரத்துல 30 மில்லியன் பார்வையாளர்களை எட்டியதற்கு. அப்படி பார்க்கும்போது குட் பேட் அக்லி டீசர் வந்து 17 மணி நேரத்துல 22 பில்லியன் பார்வையாளர்களை கடந்துருச்சு அப்படின்னா 24 மணி நேரத்துல கண்டிப்பா 30 மில்லியன் பார்வையாளர்களை கடந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மிகவுமே நீண்ட ஆண்டுகளுக்கு அப்புறமா அஜித்குமார் வந்து ஒரு டானாவும் இந்த படத்துல நடிக்கிறாரு. இந்த படத்துல அவருக்கு மாசான காட்சிகள் எல்லாமே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட இவர் இதுக்கு முன்னாடி நடிச்சு வெளியாகி இருந்த மாபெரும் ஹிட் அடிச்ச படங்களோட ரெஃபரன்ஸுமே இந்த படத்துல இருக்கிறதால அஜித் ரசிகர்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய விருந்தாவே அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது. இது போல சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க அஜித் குமாருடைய குட் பேட் அக்லி படத்தோட டீசர் பார்த்துட்டீங்கன்னா அதுல உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.